கல்லூரி நேரத்தை கட்டடித்துவிட்டு Mamallapuram த்திற்கு குழுவாக சென்ற மாணவர்கள் கடலில் குளிக்கும் பொழுது அலையில் சிக்கி மூன்று மாணவர்கள் மரணம். அண்ணாநகர் Kandasamy நாயுடு கல்லூரியில் பயிலும் பதினேழு மாணவர்கள் ஒன்பது இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு செல்லாமல் கல்லூரி நேரத்தை கட்டடித்துவிட்டு Chengalpattu மாவட்டம் Mamallapuram த்திற்கு குழுவாக சுற்றுலா சென்றுள்ளனர். புராதன சின்னங்களை பார்த்துவிட்டு Mamallapuram வளர்ச்சிக் கழக ஹோட்டல் அருகில் கடற்கரையில் தங்களுடைய இருசக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு கடலில் குளித்தனர். அப்பொழுது கடலின் அலையில் மூன்று மாணவர்கள் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டனர். இந்நிலையில் ரோஷன் என்ற மாணவருடைய உடல் கரை ஒதுங்கியது. கடலுக்குள் மாயமான இரண்டு மாணவர்கள் பிரகாஷ், கௌதம் ஆகிய மாணவர்களுடைய உடல் காலவாக்கம் தீயணைப்பு துறையினர் மற்றும் Mamallapuram காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்தது. இந்நிலையில் பிரகாஷ் மற்றும் கௌதம் இருவர்களுடைய உடல் பட்டிப்புலம் கடற்கரை அருகே கரை ஒதுங்கியது. இருவர் உடலையும் Mamallapuram காவல்துறையினர் கைப்பற்றி Chengalpattu மாவட்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.